வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Nethili Meen Fry. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நெத்திலி மீன் வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஆஃப் லெமன், எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நெத்திலி மீன் Fryக்கு எப்படி மசாலாலாம் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் நெத்திலி மீன் எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு ஒரு 1/4 ஸ்பூன். அதோட இந்த லெமனை பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் பிழிஞ்சு விடும்போது புளிப்பு டேஸ்ட் இருக்கும், அந்த மீனோட கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. அதுக்காக லெமன் விடுறது. லெமன் இல்லைன்னா தக்காளி கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் மீன் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவு குவான்டிட்டியாக நீங்கள் உப்பு காரம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணும். ஊறினதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நெத்திலி மீனை மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நெத்திலி மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெத்திலி மீன் சின்னதாக இருக்கனால நிறைய எண்ணெய் தேவையில்லை, கம்மியாக ஊற்றினா போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மீனை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நெத்திலி மீனை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா எண்ணெய் தெரிச்சிரும் மேலே. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா அப்படியே திருப்பி விட்ருங்க.
நெத்திலி மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வெந்துடும். நெத்திலி மீன் Fry நான்ஸ்டிக் கடாயில் வறுத்திங்கன்னா ரொம்ப அடி பிடிக்காது, உடஞ்சும் போகாது, அப்படியே முழுசாகவே இருக்கும். மீன் வறுபட்டுருச்சு அப்படின்னாலே அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும், ரெட் கலர் ஆகிடும் ஒரு மாதிரி. இப்போ நெத்திலி மீன் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற நெத்திலியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நெத்திலி மீன் Fry ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நிகழ்ச்சியில் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டின சமையல் குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.